Welcome to Shanthi village vlog. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா மணப்பாட்டில் இருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி வந்து புனிதவள்ளி சிலுவை மலைங்கிறத வந்து நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த ரோடுக்கு வழியாக வந்து மேலே போகிறோம். இங்கே நிறைய வீடுகள் இருக்குது, எல்லாம் நிறைய பனை மரங்கள் இருக்குது சுற்றி. நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும். இதோட நம்ம வந்து சிலுவை மலை பிரார்த்திக்கிற என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். எல்லோரும் சிலுவை பாதை செய்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. தண்ணி நல்லா சிந்திட்டுருக்கு. நம்ம மேலே இருந்து பார்த்தாலே மணப்பாடுங்கிற ஊரோட ஃபுல் அட்மாஸ்பியர் நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாகவே எல்லாமே தெரியும் நமக்கு.
மரத்துல இருந்து கீழே கூறி
இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து முதல் ஸ்தலம்.
வாங்கலிக்கு போறேன்.
ரெண்டாவது ஸ்தலம் சரியான வெயில். வெயிலில் உள்ளவங்க அதில் தங்கிக்கிட்டுன்ட்டு அதில் பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்களா, இது வந்து மண் மாதிரி தான் இருக்கணும். சரியான பாறை, நடக்க கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம நடந்து வேண்டும் போது கண்டிப்பாக பிரார்த்தனை வந்து நிறைவேறும். இதில் வந்து பிரார்த்தனை செய்கிறவங்க வந்து காலையிலேருந்தே வந்து செய்வாங்க. நிறைய ஊரில் நடபாதையாகவே வந்து செய்வாங்க. இதில் வந்து அந்த சிலுவை இருக்கிற இடத்துல வந்து தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி தேங்காய் பால் எடுத்து அதை வந்து சிலுவை வரையும் போது வந்து நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறுங்கிறத வந்து
என்னம்மா?
ஏசப்பா ஆமா.
நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்திங்களா வெயில், அதோட நிழல் தெரியுது சிலுவை.
எப்படி கீழே நின்னுட்டு எனக்கு தெரியும். அடுத்த சிலைக்கு போறோம். அடுத்த சிலைக்கு
சரியான வெயில்.
கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல்
இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும்.
கோபமாயிராதேயும் சுவாமி.
போக போக வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பற்றி பார்க்கலாம்.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். தென்னை மரமும் எந்த மரம் மண்ணிலையும் வளராது. பாட்டியா வா வா.
நிறைய பேர் போயிருக்காங்க. அதோட தலத்தை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நிறைய சுற்றி வந்து நிறைய வீடு இருக்குது. இது வந்து சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உள்ள வீடுகள். இந்த பந்தலில் வந்து கொஞ்சம் இளைப்பாறிட்டு அதுக்கு பிறகு பிரார்த்தனை ஆரம்பிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. மூணாவது ஸ்தலம். நல்லா ஆட்கள் வராங்கன்ட்டு க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன்னா மற்ற ஸ்தலங்கள்லாம் நம்ம இப்போ பார்க்கும்போது தெரியுது. நான் இது வந்து ஆண்கடல்னு சொல்லுவாங்க. அந்த கடல் தெரியுது. கடல் வந்து பள்ளத்தில் இருக்குது. இது நாலாவது ஸ்தலம். பாதை வந்து ஒதுக்கி போட்டிருக்காங்க.
கொஞ்சம் நேரம் நேரம் தூங்குறேன்.
இதில் வந்து இப்படி சிலுவை வந்து இப்படி வரைவாங்க.
தண்ணி என்ன குடிக்குது?
இதில் வந்து நான் வீடுகள் இனி இல்லை, சுற்றி காடு தான். நம்மளுக்கு வந்து கடல் தெரியுது பார்க்குற சைடு.
அதான் இருக்க.
பயிர்தாங்க. ஏ வா.
நம்ம ஓரளவு வந்து வந்துட்ருக்கோம். இனி நம்ம நடந்து வந்து அடுத்த ஸ்தலத்துக்கு போகிறோம். கடல் அழகாக தெரியுது. இது வந்து பெண் கடல்.
அங்க ஒரு பால் போட்டோம்.
இது இங்கே தான் நிறைய பேருக்கு தெரியும்.
ஏதோ எழுதி
இந்த பெரிய கடல் வந்து தெரியாது. அங்கே வந்து ஜூஸ் கொடுத்துட்ருக்காங்க வர்றவங்க, வர்ற பயணிகளுக்கு.
தண்ணி வந்து தண்ணி
இது வந்து ஆண்கடல். இங்கே வந்து யாரும் அவ்வளோவா போகிறதில்ல.
தண்ணி இல்லாம அம்மா குளிக்கலான்னு தான் சொன்னேன். கூட்டிட்டு வந்தேன். அந்த நான் வந்து இவ்வளோ தூரம்.
நம்ம இதில் இருந்து பார்த்தா ஃபுல்லாகவே மணப்பாடு ஃபுல்லாகவே தெரியும். நம்ம வந்து மேலே இருக்கோம். பார்த்தீங்களா பாறை பாறை அழகா பாறை தெரியுது பார்த்தீங்களா? லைட் ஹவுஸ்லாம் தெரியுது.
எங்க?
நம்ம பாதி தூரம் பயணிச்சிட்டோம்னு நினைக்கிறோம். ஃபுல்லாக சுற்றி காடு, ரெண்டு சைடும் கடல். நிறைய பேர் செஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க. பாறைலாம் பார்த்தீங்களா? பாறை, மண்.
நண்டு டால்மி பீச்.
இந்த சிலுவையை வந்து நீங்கள் இயற்கை படத்தில் கூட பார்த்துருப்பீங்க.
நிறைய கால் இருக்குது நண்டு.
நம்ம முக்கால்வாசி வழி வந்துட்டோம். இனி பாறை மண்ணுன்ட்டு தெரியுது. நான் இதுலேருந்து மேலே பார்த்தா அந்த கடல் வந்து அழகாக தெரியுது. இதில் வந்து நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க.
வந்திருக்காவளா?
சிங்கம், இயற்கை, தூத்துக்குடி, தாமிரபரணி அப்படி நிறைய படம் எடுத்திருக்காங்க.
என்னவோ தெரியுது. டீச்சர் வந்திருக்காங்க. டீச்சர் சின்ன சேலை மாதிரி யாரோ ஒரு
இது வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல இடம்.
தெரியல.
மேலேருந்து பார்க்கும்போதே எல்லாமே நல்லா தெரியுது. இதுதான் பெரிய சிலுவை. அந்த சிலுவையை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதுலேருந்து பார்த்தோன்னா அண்ணா அங்கே அணுமின் நிலையம் முத கொண்டு நல்லா தெரியுது.
நிறைய கூட்டமா இருக்கு.
லைட் ஹவுஸு. இது கோயில். கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம்.
கவலைப்படுறவங்க நான் ஒரு ஆளுந்தான்.
இங்கே நிறைய பேர் வந்து முடிக்கிறதுக்கான சிலுவையில் வந்து நிற்கிறாங்க. இதுதான் நம்மளோட கோயில். நம்ம அந்த